கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் பசும்பொன் பாண்டியன். சார் வணக்கம்.
வணக்கம்.
இந்தியாவில் நெருக்கடி நிலை பிரகடனப்படுத்தி இதோட ஒரு ஐம்பது ஆண்டுகள் வந்து நிறைவாகி இருக்கிறது. நெருக்கடி காலகட்டத்தில் தமிழ்நாட்டை சேர்ந்த பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் கைது செய்திருந்தாங்க. இந்தியா முழுவதும் கூட அது நடந்தது. குறிப்பாக பார்த்தோம்னா இன்றைய தினம் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய முதலமைச்சர் mk stalin அவர்கள் கூட அந்த காலகட்டத்தில் கைது செய்திருந்தாங்க. இதை நோட்டி பார்த்தோம்னா பாஜகவை சேர்ந்த பல்வேறு தலைவர், குறிப்பாக பார்த்தோம்னா மோடி, அமித்ஷா, தற்போது வந்து பார்த்தோம்னா அந்த கட்சியினுடைய முன்னாள் தேசிய செயலாளர் எச் ராஜா முதற்கொண்டு இந்த நெருக்கடியை வந்து ஒரு அசிங்கப்படுத்துகிற வகையில வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த சம்பவத்தை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இம்மென்றால் சிறைவாசம், ஏனென்றால் வனவாசம் என்கின்ற அடிப்படையில் மறைந்த பிரதமர் இந்திரா காந்தி அம்மையார் அவர்களால் இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக கருத்து சுதந்திரம், எழுத்து சுதந்திரம், பேச்சு சுதந்திரம் பறிக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு. ஐம்பது ஆண்டுகள் உருண்டோடி விட்டது. அதனுடைய நினைவாக இன்றைக்கு பல்வேறு தலைவர்கள் பல்வேறு கருத்துக்களை எடுத்து சொல்லுகின்றார்கள். இந்த நேரத்தில் நாங்கள்லாம் இன்றைக்கு பள்ளி பருவ மாணவர்கள், நெருக்கடி நிலையை உணர்ந்தவர்கள், காது வழியாக செவி வழியாக செய்திகளை கேட்டவர்கள். அன்றைக்கே அதெல்லாம் நாங்கள் உணர்ந்த காரணத்தால் தான் அந்த பள்ளி பருவம் முடிந்த உடனேயே திராவிட முன்னேற்ற கழக மாணவர்களில் நாங்களாம் கல்லூரி பருவத்தில் சேருவதற்கு ஒரு தூண்டுதலாக அந்த நெருக்கடி நிலை, அதை சமாளித்த திராவிட முன்னேற்ற கழகம் கலைஞருடைய ஆற்றல் எங்களை போன்ற பள்ளி மாணவர்களை திராவிட முன்னேற்ற கழகத்தில் சேருவதற்கு ஒரு தூண்டுகோலாக அந்த நெருக்கடி நிலை காலகட்டம் இருந்தது. இன்னைக்கு இந்தியாவிலே எனக்கு தெரிந்து நெருக்கடி நிலையை சந்தித்து அதன் கொடுமைகளை அனுபவித்தவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர், திராவிட மாநில முதல்வர் மாண்புமிகு நம்முடைய தளபதி stalin தான். இந்தியாவில் அவர் மாதிரி நெருக்கடியை சந்தித்த தலைவர் யாரும் இல்லை. திராவிட முன்னேற்ற கழகம் போல் நெருக்கடி நிலையை எதிர்த்த இயக்கம் இந்தியாவில் மிகப்பெரிய பாதிப்பை கண்ட இயக்கம். தொண்டர்களுக்கு, தலைவர்களுக்கு, பத்திரிகைக்கு, கலைஞர் தனிப்பட்ட குடும்பத்திற்கு அனைத்தையும் சந்தித்து இழந்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் தான். அன்றைக்கு கலைஞர் அவர்களும் இந்திரா காந்தி அம்மையார் அவர்களும் நெருக்கமான உறவு.
இந்திரா காந்தி அம்மையார் அவர்களுக்கு நெருக்கடியான நிலை ஜனாதிபதி தேர்தலும் போது காங்கிரஸ் கட்சிக்குள்ளேயே இண்டிகேட் சிண்டிகேட் ரெண்டாக பிரிந்த நேரத்தில் மன்னர் மானிய ஒழிப்பு, வங்கிகளை தேசியமாக்கப்பட்ட புரட்சிகரமான திட்டத்திற்காக இந்திரா காந்தியை ஆதரித்து இந்திரா காந்திக்கு ஒரு மான பிரச்சனை வந்த நேரத்திலே ஜனாதிபதி தேர்தலில் இந்திரா காந்தியின் வேட்பாளருக்கு ஆதரவு கொடுத்து இந்திரா காந்தியின் கரத்தை வலுப்படுத்தியவர் கலைஞர், திராவிட முன்னேற்ற கழகம். ஆனால் நெருக்கடி நிலை அன்றைக்கு ஆரம்பிக்கப்பட்ட போது இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் தூது விட்டார்கள், உங்களுக்கு ஆட்சியின் காலம் இன்னும் ஓராண்டு இருக்கிறது, அதற்கு அடுத்து இன்னும் ஓராண்டு கூட உங்களுக்கு நாங்க தொடரலாம் சொல்லி நான் கொடுக்கலாம், நெருக்கடி நிலையை காரணம் காட்டி உங்களுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணலாம், தொடர வாய்ப்பு கொடுப்போம், நீங்க எங்களை ஆதரிங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இந்தியாவிலேயே இன்னைக்கு பேசுனா களவாணி பே ராஜா, அமித்ஷா, மோடி, இந்தியாவிலேயே எந்த மாநில முதலமைச்சரும் தீர்மானம் போடல. திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆளுங்கட்சி பொதுக்குழுவை கலைஞர் கூட்டி இந்திரா காந்தி தூது விட்டுட்டு இருக்கிறாங்க, உங்களுக்கு நாங்க என்ன வேணாலும் செய்யறோம். அப்ப எம்ஜிஆர் அவர்கள் தனி கட்சி தொடங்க நேரம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக மாறிய நேரம் கலைஞர் பழிவாங்கணும் எம்ஜிஆர் நினைத்திருந்தால் சந்தர்ப்ப இந்திரா காந்தி அன்றைக்கு உறவு வைத்து அதிமுக கதை அன்னைக்கே கலைஞர் முடிச்சுக்கலாம். கலைஞர் போன்றவர்கள் இன்றைக்கு stalin போன்றவர்கள் அண்ணா திமுக என்ற இயக்கம் இருக்கட்டும் வச்சிருக்காங்க. stalin அம்மா மறைவுக்கு பின்பாக நூத்துக்கணக்கான எம்எல்ஏக்கள் stalin ஐ தொடர்பு கொண்ட நேரத்துல, கூவத்தூர்ல கூத்தடிச்ச நேரத்துல, stalin உக்கு தூது நேரத்துல கூட அவர் என்ன சொல்றாருன்னா, அதிமுகவும் இருக்க வேண்டும், நாங்கள் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டு பெரும்பான்மையான திமுக சட்டமன்ற உறுப்பினராக நான் தேர்வு செய்யப்பட வேண்டும் என்று சொல்லிதான் அதிமுகவை காப்பாற்றியிருக்கிறார்கள். ஆனா அன்னைக்கு கலைஞர் அகில இந்தியாவிலே ஒரு மாநில ஆளுங்கட்சி பொதுக்குழு திமுக பொதுக்குழுவை கூட்டி இந்திரா காந்தி அம்மையார் அவர்களே நெருக்கடி நிலையை திரும்ப பெற்றுக் கொள்ளுங்கள் என்று தீர்மானம் போட்ட தென்பாண்டி சிங்கம் ஒரே ஆண்மை உள்ள மகன் கலைஞர் தான். அமித்ஷா பேசுறான் அன்னைக்கு. எச் ராஜாலா மிஸ்ஸால எங்க போய் கிடந்தானோ தெரியல, களவாணி பையன். அது மட்டும் இல்ல, சட்டமன்றத்தை கூட்டி ஆளுங்கட்சி பொதுக்குள்ள மட்டும் தீர்மானம் போடல, தமிழ்நாடு சட்டமன்றத்தை கூட்டி இந்தியாவிலே எமர்ஜென்சி எதிர்த்து, நெருக்கடி எதிர்த்து சட்டமன்றத்தில் தீர்மானம் போட்ட ஒரு கட்சி சொல்றா பார்ப்போம். விளைவுகள் எது வேணாலும் சந்திப்போம் சொன்ன ஒரு கலைஞர். கருத்து சுதந்திரம் இந்தியாவில் இருக்கப்பட வேண்டும், எழுத்து சுதந்திரம் பாதுகாக்கப்பட வேண்டும். காமராஜர் அவர்களே, பெருந்தலைவர் தமிழிசை அவர்களே, பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை இந்திரா காந்தி அம்மையார் கைது செய்ய வேண்டும் என்ற நெருக்கடியை திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு ஏற்படுத்திய நேரத்தில் ஓடோடி சென்று தலைவர் கலைஞர், முதலமைச்சர் கலைஞர் பெருந்தலைவர் காமராஜரை சந்தித்து, ஐயா இப்படி ஒரு நிலைமை வருகிறது, நான் முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய்து விடுவேன், நான் உங்களை கைது செய்ய மாட்டேன் என்று சொன்னார். நீங்கள் நீடிக்க வேண்டும், உங்கள் ஆட்சி தொடர வேண்டும் என்று காமராஜர் சொல்லுகிறார். இ எம் எஸ் நம்பூதிரிபாட் கேரளாவிலிருந்து வருகிறார் தமிழகத்திலே. தமிழகத்தில் தான் ஜனநாயகத்துடைய சுவாச காற்று வீசுகிறது என்று சொல்லுகிறார். வடக்கிருந்து ஜார்ஜ் பெர்னாண்டஸ் தமிழ்நாட்டுக்கு வருகிறார். ஜனநாயகத்தின் தென்றல் காற்று தமிழகத்திலே வீசுகிறது என்று சொல்லுகிறாரா? முட்டா பேர்களா? எச் ராஜா முட்டா பைய செருப்படி வாங்க போறான், திருட்டு நாய். நெருக்கடி காலத்துல கைதான, என்ன கைது, எது கைதானாரு? வேற மாதிரி கேட்டு போருவேன்.
எல்லாரும் இல்ல எல்லாரும் மாதிரியும் முதலமைச்சர், இன்றைய முதலமைச்சர் stalin
எல்லாரும் யாரா கைது? அமித்ஷா கைதானானா? modi கைதா? நயினார் நாகேந்திரன் கைதா? எடப்பாடி பழனிசாமி கைதா? இந்தியாவிலே இன்னைக்கு மிசாவை நேருக்கு நேர் சந்தித்து ஒரே தலைவர் இன்னைக்கு இந்தியாவில் இருக்காருன்னா stalin தான். யார் விரல் விட்டு சொல்லு பார்ப்போம். திமுக சந்தித்தனுடைய விளைவு என்ன? திமுக ஆட்சி கலைக்கப்பட்டது. ஜனநாயகத்தை பாதுகாப்புக்காக குரல் கொடுத்த கலைஞர் ஆட்சி விலை கொடுத்தோம் ஜனநாயகத்தை பாதுகாக்க. சொல்லு பாப்போம், பாஜக காரன் சங்கிக்காரன் வரலாறு தெரியுமாடா உங்களுக்கு? ஐநூறுக்கும் மேற்பட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னணி தலைவர்கள் நாடு முழுவதும் கைது. கைதுன்னா எப்ப ஜெயிலிருந்து வெளியே வருவாங்கன்னு சொல்ல முடியாது. மாசத்தில் ஒரு நாள் மனைவி, மனைவியில் என்றால் தாய் மட்டும்தான் நேர்காணல் சந்திக்க முடியும். நேற்றைய கூட நம்முடைய ஆசிரியர் வீரமணி பேசியிருந்தார். மாதத்துக்கு ஒரு நாள் அவங்க மனைவி வந்து சந்திக்கும் போது பக்கத்துல நடிகவேல் எம் ஆர் ராதா அவரு மிசால கைது செய்யப்படுகிறார். அவங்க மனைவி தனலட்சுமி வந்து பார்க்குறாங்க. எல்லாரும் எழுதி கொடுத்து, அப்ப காங்கிரஸுக்காங்க வந்து எழுதி கொடுத்துட்டு போனா விட்டுறாங்க. எழுதி கொடுத்துட்டு வான்னு சொல்றாங்களே, நீங்க எழுதி கொடுத்துட்டு வெளியே வரலாம்லன்னு. நான் என்ன தப்பு பண்ண பண்ண மாட்டேன்னு எழுதி கொடுக்குன்னு கேட்கிறாரு. அதுக்கு அந்த அம்மா பதில் சொல்ல தெரியலையா? ஆசிரியர் நேற்று பேசியிருக்காரு வீரமணி இந்த விழாவில். உடனே நான் தூங்கிட்டு இருந்தேன், தூங்கிட்டு இருந்த கொண்டு ஜெயிலில் போட்டிருக்காங்க, இனிமே நான் தூங்க மாட்டேன்னு எழுதி கொடுக்கவா அப்படின்னு கேட்டாரா எம் ஆர் ராதா. அது மாதிரி நூற்றுக்கணக்கான திமுக தொண்டர்கள் மதுரையில இன்றைக்கு மிசால போனதுல இருந்து யார் இருக்கான்னு கேட்டா முன்னாள் அமைச்சர் அண்ணன் பொன்முத்துராமலிங்கம் இன்றைக்கு இருக்கிறார். துறை எழில் விழியில் இன்றைக்கு இருக்கிறார். நிறைய மிசால போனவங்க இறந்து போயிட்டாங்க. இன்னைக்கு இருக்கிறது எனக்கு தெரிஞ்சு அவங்க தான் இருக்கிறாங்க. ஆனால் அன்றைக்கு கலைஞரை யாரும் பார்க்க போக முடியாது. ஆனா நாடு முழு திமுகவை அழிச்சிடும்னு சொல்றீங்களேடா, ஆட்சியை பிடிச்சிடும்னு சொல்றீங்களே, திமுக எப்படி தெரியுமா? நெருப்பாற்றில் நீந்தியடா திமுக. கலைஞரை பார்க்க போனாலே கைது. கலைஞர் வீட்டு பக்கமே யாரும் போக முடியாது. கலைஞர் வீட்டுல வேலைக்காரங்க போக முடியல. கலைஞருக்கு டிரைவர் இல்ல. முன்னாள் அமைச்சர் இன்னைக்கு இருக்கிறார் கோயம்புத்தூர் அண்ணன் கண்ணப்பன், அவருக்கு டிரைவரா வர்றார். மதுரை சிறைச்சாலையில் சாத்தூர் பாலகிருஷ்ணன் சிறையிலே மடிகிறார். அவருக்கு இரங்கல் தெரிவிக்கணும், அவர் வீட்டுக்கு வீர வணக்கம் செலுத்துறதுக்கு கலைஞர் வரணும். டிரைவர் ஜெமினி பாலத்திலே நிறுத்திட்டு ஓடிடுறான் பாதியிலே. எவ்வளவு கொடுமை! எந்த தலைவன் அனுபவிச்சிருக்கா? மோடியா? ராஜ்நாத் சிங்கா? இந்தியாவில யார் அனுபவிச்சிருக்கான்னு கேட்கிற இந்த களவாணி ராஜாவை, சர்மாவை, திருட்டு பேலை. டிரைவர் ஓடி போயிட்டான். அங்கிருந்து ஆட்டோல கலைஞர் வர்றார் அறிவாலயத்துக்கு, அன்பகத்துக்கு. கண்ணப்பன் டிரைவர் அவர் அன்னைக்கு சாத்தூர் பாலகிருஷ்ணனுடைய இறுதி நிகழ்ச்சிக்கு வந்துட்டு போனதுக்கு முன்னாடி கண்ணப்பன் கைது, டிரைவரே இல்லை. முரசொலி தணிக்கை செய்யப்படுகிறது. தினசரி தணிக்கை அதிகாரி வருவான். மிசா பத்தி எழுதக்கூடாது, அரசியல் எழுதக்கூடாது, இன்னார் கைது, பொன்முத்துராமலிங்கம் கைது, துறைகளின் கைது வரக்கூடாது, வெளியே தொண்டர்களுக்கு தெரியக்கூடாது. தணிக்கை. பாஜக ஆர் பி உதயகுமார் இப்பெல்லாம் நெருக்கடியை சந்திச்சிருக்கியா நீ வாழ்க்கையில் என்னைக்காது? அதானே திமுக எழுபத்தஞ்சு ஆண்டுகள் அது நெருப்புல பூத்துதுடா. ஜுவாலை பீனிக்ஸ் பறவை திமுக. பீனிக்ஸ் பறவை என்ன? அந்த பறவை அழிஞ்சிருச்சு. ஆனா இரு அதோடைய தத்துவம் என்ன? இயற்கை ரகசியம் என்ன? அதை தீ வச்சு கொளுத்துனாலும் திரும்ப வந்துடும். அதான் திமுக. அன்னைக்கு ஹிந்து பத்திரிகை எழுதுனா எமர்ஜென்சியில திராவிட முன்னேற்ற கழகம் dmk மூழ்குகின்ற கப்பலாக போயிட்டு இருக்கு. கார்ட்டூன் போட்டேன். மூழ்குகின்ற கப்பலை கலைஞர் மாலுமியா இருக்காரு. dmk will take it போட்டான். திமுக எதையும் தாங்குன்னு போட்டான்டா ஹிந்து அன்னைக்கு. எவ்வளவு பெரிய வரலாறு. சும்மா காவாலி போலும் கூலி போலும் காட்டி கொடுக்கணும் கூட்டி கொடுக்கணும்னு திமுகவையும் திராவிட இயக்கத்தை பேசுறதுக்கு உங்களா நாக்களி கூப்பிடா. நாட்டுல சுதந்திரத்தை பாதுகாக்க இரண்டாவது சுதந்திர போர் நெருக்கடி நிலை.
ஆட்சி கலைக்கப்பட்டு மகன் கைது செய்யப்படுகிற stalin செங்கல்பட்டுக்கு போயிருக்கிறார். நாடகத்துக்கு கொள்கை பிரச்சார நாடகம் களவாணி ராஜா பேசுறான். ஆயிரம் விளக்கு காவல் நிலையத்தார் கலைஞர் அப்ப முதலமைச்சர் பதினைந்து இறங்கி வீட்டுல உட்காந்துருக்காரு. போலீஸ்காரங்க என்ன தேடி வந்துருக்கீங்க, என்னை கைது பண்ணீங்களா கூட்டு போங்கன்றாரு. உங்களை கைது பண்ணல, உங்க மகன் stalin ஐ கைது பண்ணிருக்கோம். இவன் பேசுறான், யார் வீட்டு மாமியை கையை பிடிச்சி இருந்தாரா stalin? ஜனநாயகத்தின் சுவாச காற்று அடைக்கப்படுகிறது, பேச்சு சுதந்திரம், எழுத்து சுதந்திரம், அதை காப்பாற்றுவதற்காக சிறை பறவையாக சென்றவரா. திருமணமாகி மூன்றே மாதம் அவர் சிறையில் இருக்கும்போது கருவானவர் தாண்டா உதயநிதி stalin. அதனால தாண்டா சனாதனத்தை வேரோடு டெங்கு காய்ச்சல் மாதிரி கொளுத்துவோம் அழிப்போம் சொல்றாரு. அந்த கரு எங்க உருவாச்சு? மூன்றே மாசத்துல சிறைக்கு போறார். என் மகன் வந்துட்டான் கூட்டு போங்கன்னு சொல்லி முதலமைச்சர் அந்த கலைஞர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போன் பண்ணி அனுப்பிச்சு விட்டாரா. சிங்கம் போனாரு. இந்தியாவில எங்கேயுமே நடக்காத சமாச்சாரம் நடந்துச்சு. வித்யாசாகர் என்கின்ற சிறை சூப்பரண்ட், சென்னையில ஜெயில் சூப்பரண்ட், அங்க உள்ள காணிக்கை வாட்டர் இருப்பாங்க. தண்டனை கைதிகளுக்கு நன்னடத்தை கொடுத்து காணிக்கை வாட்டர் ஒயிட்டு போட்டிருப்பாங்க. எல்லாத்தையும் ரெடி பண்ணி stalin இருக்கிற பிளாக்கை இரவு லைட்டை ஆஃப் பண்ணிட்டு, இப்படி ஒரு தலைவன் எதிர்காலத்தில் திராவிட மாடல் ஆட்சி உருவாக்க கூடாது என்பதற்காக அன்றைக்கே இந்த stalin அவர்களை அடிச்சு கொல்ல வேண்டும் என்று திட்டம் போட்டார். இரவுல லைட் ஆஃப் பண்ணிட்டு பிளாக்ல அடிக்கிறான் போய் அடிய பூரா தாங்கினவர் சிட்டி பாபு, முன்னாள் மேயர், நாடாளுமன்ற உறுப்பினர். stalin மேல விழுந்து அவரும் முரசொலி மாறனும் ஆற்காடு வீராசாமியும் காப்பாத்தினாங்க. இல்லாட்டி இன்னைக்கு இந்த stalin நமக்கு கிடைச்சிருப்பார், கிடைச்சிருக்க மாட்டார். மூன்று பேரும் விழுந்து அந்த அடியை பூரா காப்பாத்தினாங்க. சிட்டி பாபு இறந்தார். ஆற்காடு வீராசாமி இன்னைக்கு வாழ்ந்து இருக்கிறார். misa ஆற்காடு வீராசாமி காதுல செவிடு, இன்னைக்கு அவருக்கு காது கேட்காது ஒரு காது. முரசொலி மாறனுக்கு இடுப்புல எலும்பு ஒடிக்கப்பட்டது. ஒரு திராவிட மாடல் தளபதி லேசா உருவாலடா களவாணி பயல்களா, திருட்டு பயலு. தமிழ்நாட்டுல வந்து நாங்க காவியை கிழிச்சு போடுவோம். ஒரு மூன்று பேர் தியாகத்தால் சிட்டிபாபு உயிரை விட்டார், காப்பாற்றப்பட்டார். அப்பேற்பட்ட இந்த எமர்ஜென்சி திமுக ஆட்சி இழந்தது, அதிகாரத்தை இழந்தது. கட்சிக்காரர்களாம் சிறையில் இருந்தார்கள். கட்சிக்காரர்கள் இறந்ததை கேட்க போக முடியவில்லை. மகன் சிறையில் இருக்கிறார். இன்னும் சொல்லவா, பெண் காவலர்களே இல்லை. இந்த தலைவர் கலைஞருடைய மனைவி தயாளம்மாள் அவர்களை நிர்வாண சோதனை பண்ணார்.
வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்களை எல்லாம் கைது செய்து சிறைக்கு கொண்டு போனாங்க. கலைஞர் எழுதினார், என் வீட்டுல பெண்கள் தான் இருக்காங்க, என் வீட்டில் இருக்கிற ஆண்கள் அனைவரையும் சிறையில் ஜெயிலில் வச்சான். எந்த தலைவன்டா போயிருக்கலாம்டா, எந்த தலைவன் மகன் மக பேரன் பேத்தி சிறைக்கு போன குடும்பம் ஒண்ணு சொல்றா, கேவலப்பட்ட ராஜா எடப்பாடி பழனிசாமி. எமர்ஜென்சினா என்னன்னு தெரியுமா? அவ்வளவு சோதனை தாங்கின இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் பீனிக்ஸ் போற மாதிரி எழுந்துச்சுடா. விழுந்த இடத்துல படுத்து கிடக்கல. எடப்பாடி பழனிசாமி அம்மா மறைவுக்கு முன்னாடி ஏதாவது தேர்தலில் வெற்றி பெற்றிருக்கியா? விழுந்த இடத்துல உடனே எழுந்திருப்பவன் தான் மனிதன். திமுக எழுந்தது, எழுந்து நிக்குது இன்னைக்கு கம்பீரமா. திராவிட இயக்கத்துடைய பெருமையை, திராவிட கருத்தியலை ஆர் எஸ் எஸ் எதிராக கம்பீரமா இந்தியாவில பேசுறோம். ஆனா அதே இந்திரா காந்தி பண்டிட் மோதிலால் நேருடைய பேத்தி, ஜவஹர்லால் நேருடைய மக, ஆசியாவின் ஜோதி, உலக தலைவர், அந்த இந்திரா காந்தி அம்மையார் தான் செய்த தவறுகளுக்காக, ஏன்னா கலைஞர் எழுபத்தி ஏழுல எல்லா கட்சியும் டெல்லியில போய் ஒருங்கிணைத்து ஜனதா என்கின்ற கட்சியை உருவாக்கி மொரார்ஜி தேசாயை பிரதமரா உருவாக்கிய அடையாளம் காட்டிய தெற்கு சீமையின் அடையாளம் கலைஞர். அவங்க ஆட்சியை தொடர முடியல. இந்திரா காந்தி அம்மையார் கலைஞர் அவர்களுக்கு தூது விட்டாங்க. இன்னைக்கு சொல்றாங்க, இன்னைக்கு சொல்றாங்க modi பேசுறாரு, இந்திரா காந்தி காலத்துல நீங்க நெருக்கு நிலையை அனுபவிச்சதை மறந்துட்டீங்களா? சிறை கொடுமையை மறந்துட்டீங்களா? அவங்க அறிவிக்கப்பட்டாங்க நேரடியா நெருக்கடி நிலை. பதினோரு ஆண்டு கால பாஜக பாசிச அரசு இந்தியாவே சிறையில் வைத்திருக்கக்கூடிய கொடுமையான அரசு, இந்தியாவே இன்னைக்கு நெருக்கடியில இருக்கு. இந்திரா காந்தி காலத்தில் வக்ஃபு திருத்த சட்டம் வந்ததா? இந்திரா காந்தி காலத்தில் குடியுரிமை திருத்த சட்டம் வந்ததா? இந்திரா காந்தி காலத்தில் பாபர் மசூதியை இடித்தார்களா? இந்திரா காந்தி காலத்தில் மாட்டுக்கறியை தின்றால் குற்றம் என்று சொன்னார்களா? இந்திரா காந்தி காலத்தில் ஹிஜாப் அணியக்கூடாது என்று சொன்னார்களா? இஸ்லாமியர்களை வேற்று மதத்தினர் என்று சொன்னார்களா? இந்திரா காந்தி காலத்தில் சிக்கந்தர் மலையை இடிப்போம் என்று சொல்லப்பட்டதா? இன்றைக்கு பிறப்பால் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று சொல்லி இந்தியாவை இந்திரா காந்தி காலத்தில் குறிப்பிட்டவர்கள் சிறையில் இருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு இந்தியாவே சிறையில் வைத்திருக்கிற கொடும் பாவிகள், பாசிஸ்டுகள், சர்வதிகாரிகள், modi கூட்டம். நீங்க எமர்ஜென்சி பத்தி பேசக்கூடாது. ஆனால் மன்னிப்போம் மறப்போம், இதான் அண்ணாவுடைய கொள்கை. இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகம் நடத்திய கூட்டத்தில் தமிழ்நாட்டில் வந்து திமுகவின் பொதுச் செயலாளர் இடமான பேராசிரியர் தலைமை தாங்க கலைஞர் மேடையில் இருக்க பல்லாயிரக்கணக்கான திமுக தொண்டர்கள் மத்தியில யாரு உலகத் தலைவன் ஜவஹர்லால் நேருடைய மகள், மோதிலாலுடைய பேத்தி, அவ்வளவு பெரிய அந்த உலக நாட்டு தலைவியாக இருந்த நூத்தி இருபது நாடுகளுடைய அனிசரா நாடுடைய தலைவியாக இருந்த இந்திரா காந்தி அம்மையார் திமுக மேடையில் ஏறி நான் செய்த தவறுகளுக்காக உங்களிடத்தில் மன்னிப்பு கேட்கிறேன்னு சொன்ன வைத்த இயக்கம்டா திமுக. அடுக்கலைகளுக்கு ஆயிரம் உண்டு. இந்திரா காந்தி கருமுடி காட்டின மதுரையில எங்கள் எதிர்ப்பை என்றைக்கு அஞ்சாமல் காட்டியிருக்கிறோம். அஞ்சாத இயக்கம் திமுக, திராவிட இயக்கம். ஆனால் மன்னிப்பு என்று சொன்னால் மன்னிப்போம். அதான் அண்ணாவின் சிந்தனை. நேருவின் மகளேவா நிலையான ஆட்சி தா என்று சொல்லி திரும்பவும் இந்திரா காந்தியை சிம்மாசனத்தில் டெல்லியில் உட்கார வைத்தது திமுக கலைஞர். இது வரலாறு. நீங்க ஆதரிச்சீங்களே, இப்போதுக்கு ஆதரிக்கீங்க. இன்னைக்கு ராகுல் காந்தி இந்தியாவுக்கு கிடைக்கக்கூடிய அருமையான மதச்சார்பின் அடையாளம், கருத்தியலின் அடையாளம். இன்றைக்கு காங்கிரஸ் கட்சிக்கு நூறாண்டுகளுக்கு மேல ஒரு அருமையான தலைவர் ராகுல் காந்தி கிடைச்சிருக்கிறார். எமர்ஜென்சி வடுக்களை நாங்கள் மறந்து விட்டோம், மன்னித்து விட்டோம். இந்திரா காந்தி காலத்திலே அந்த வரலாறுக்கு சகாப்தம் முடிந்தது. இந்திரா காந்தியை நாங்கள் திரும்பவும் அரியணையில் அமர்த்தி காட்டினோம். தாண்டா திமுக. இந்த அம்மா சொன்னாங்க, திமுகவும் கலைஞரும் யாரை எதிர்த்தாலும் உறுதியாக இருப்பார்கள், எந்த விளைவையும் சந்திப்பார்கள், ஆதரித்தாலும் உறுதியாக ஆதரிப்பார்கள் சொன்னாரு. இந்த வரலாறு கூமுட்டைகள், முட்டாள்கள் இன்றைக்கு எமர்ஜென்சி பற்றி பேசுவதற்கு எந்த யோக்கியதையும் இல்லை. திராவிட முன்னேற்ற கழகம் எந்த நெருக்கடியும் கருத்தியலில் நிலைத்து நிற்கும்.
நன்றி சார்.
நன்றி.